ரமேஷ் சேதுராமன், உங்களை நான் நிகழ்ச்சியினுடைய வரவேற்கின்றேன். ரமேஷ், பீகாருக்கு முன்னாலே இருபத்தி ஓராயிரத்தி நானூறு கோடி, சாலைகள் பராமரிப்புக்காக இருபத்தி ஆறாயிரம் கோடி, பேரிடர் வெள்ளத்தடுப்புக்காக பதினோராயிரத்தி ஐநூறு கோடி, ஆந்திரா சிறப்பு நிதி பதினையாயிரம் கோடி அமராவதிக்காக, உள் மாவட்டங்கள், ரயில்வே, சாலை, பீகாருடைய டிமாண்ட் ஸ்பெஷல் ஸ்கீம் அது ஒரு பக்கம், அதே மாதிரி ஆந்திராவும் சொல்கின்றது. இந்த சூழ்நிலையில் மைய அரசினுடைய ஒட்டுமொத்த இதை நீங்க எப்படி பார்க்கின்றீர்கள் இன்றைய விவகாரத்தில்?
இல்ல, இது ஒரு வருந்தத்தக்க ஒரு பட்ஜெட். இப்பதான் ஏன்னா கடந்த முறை வந்து பிரதமர் பேசும்போது அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க பார்த்து ட்ரெய்லர் இனிமே தான் மெயின் பிக்சர்லாம் ரொம்பலாம் பேசினாங்க. எனக்கு வந்து இந்த பட்ஜெட்ல பெரிய ஹோப்பெல்லாம் கிடையாது.
ம் ம்
காரணம் என்ன அப்படின்னாக்க, டெஃபினட்டா இது எதிர்பார்க்கக்கூடியதுதான். பீகார், ஆந்திர பிரதேஷ் இவங்களை திருப்திப்படுத்தி ஆக வேண்டிய ஒரு நிலைமைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கு. அதனால அவங்க வந்து அதை எல்லாம் செய்வார்கள் ஏன்னா கூட்டணியில இருப்பதனால அப்படிங்கிறத பாக்குறேன்.
ம்
அதே நேரத்துல இவங்க பேசக்கூடிய மற்ற விஷயங்கள் பெருவாரியாக இப்ப என்ன சொல்றாங்க, நியூ டாக்ஸ் ரெஜிம் பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து மூணுல இருந்து ஆறு லட்சம், போன வாட்டி கடந்த முறை பாத்தீங்கன்னா மூணுல இருந்து ஆறு லட்சம் வரைக்கும் இருக்கும்.
ம் ம்
அதாவது மூணு லட்சம் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது, மூணுல இருந்து ஆறு லட்சம் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட், இப்ப மூணுல இருந்து ஏழு லட்சம் ஆக்கியிருக்காங்க.
ம் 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 ம்
அந்த பிராக்கெட் அப்படியே ஒரு ஒரு பர்சன்ட் தள்ளிட்டு போயிருக்காங்க. அதுவுமே எது வரைக்கும் போயிருக்காங்கன்னா அந்த பதினஞ்சு பர்சன்ட் பிராக்கெட் வரைக்கும் தான்.
ம் ம்
அதாவது ஒன்பதுல இருந்து பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பதினஞ்சு பர்சன்ட்ங்கிறத பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் இருபது பர்சன்ட்ல இருந்து கண்டினியூ ஆகுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, அப்புறம் கேட்டா என்ன சொல்றாங்க, பதினேழாயிரம் இதன் மூலமாக up to seventeen thousand save பண்ணலாம்.
ம் ம் ம்
செவன்டீன் தௌசண்ட்ங்கிறது வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்க வந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா கிட்டத்தட்ட சேவ் பண்றீங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
சரி சார், இந்த நாற்பத்தாறாயிரம் ரூபா இதை நீங்க எதுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லு கூட, ஏன்னா வந்து இந்த புதிய இந்த மின் கொள்கை திட்டத்தின்படி பாத்தீங்கன்னா மாசம் இப்ப நம்ம தமிழ்நாடு அரசெல்லாம் வந்து இந்த மின் இதெல்லாம் ஏற்றிருக்காங்கன்னு நீங்க பாக்குறீங்க.
ம் ம் ம்
அப்புறம் வந்து மாநில அளவுல இன்ஃபிளேஷனே நீங்க பாத்தீங்கன்னாக்க எத்தனை முறை கழிச்சு இவங்க இதை ஏத்தி இது பண்ணிருக்காங்கன்னு பாருங்க.
ம்
அப்போ கடந்த முறை கடந்த வருஷத்தோட இன்ஃபிளேஷன் இந்த வருஷத்தோட இன்ஃபிளேஷன் கணக்கு போட்டு பாத்தீங்கன்னாக்க இந்த ஐம்பது ரூபாயில கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு பத்து ரூபா போயிடும்.
ம் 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 ம்
ஆஹ் அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து இந்த மாதிரி வரிசையா கணக்கு போட்டீங்கன்னா உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லு அதுக்கு போயிடும்.
ம் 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 ம்
இந்த மாதிரியாக வரிசையாக கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா உழக்குக்கும் மிஞ்சாதுங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் இது. வந்து ஒரு கண்கட்டு வித்தை அப்படித்தான்.
இப்ப ரமேஷ், இப்ப
இதுல வந்து யாருக்கு ஆதாயம் சொல்றேன் ஒரே நிமிஷம். ஆஹ் மன்னிக்கணும்.
ஆ ரமே ரமேஷ், இதுல முதல் கட்ட கருத்தை நான் உங்கள்கிட்ட கேட்க, வரவேற்புக்குரியது வரவேற்கவே முடியாது உங்களின் பார்வை.
இல்ல, இது ஒன்றும் பெருசா ஒன்றும் பெருமை கொள்ளக்கூடிய இல்லைன்னா ஒரு நடுத்தர மக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து பொதி சுமக்கும் இந்த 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 தேசிய இதுல வந்து அரசியல்ல பாத்தீங்கன்னா எந்த காலத்திலுமே மொத்த பொதியையும் எந்த கழுதை நன்றாக சுமக்கிறதோ அதன் மாதிரி தலையில் கட்டி வைப்பார்கள் அந்த மாதிரி தான் இப்ப பண்ணியிருக்காங்க.
கண்டி ம் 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 ம்
வந்து ஒப்புக்கு ஒரு கண் துடைப்பு வேலைகளை காமிச்சிட்டு நடுத்தர வர்க்க மக்களுக்கு நெத்தியில நாமம் போட்டிருக்காங்க.
சரி ம்
இப்படிதான் நம்ம.
சரி, முதல் கட் ரமேஷ் வா
ஆனா நீங்க பார்க்கக்கூடிய ஒரு இன்னொரு பத்தே பத்து செகண்ட் இதுல நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் அந்த corporate tax especially for foreign invest, முதல்ல ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ரெண்டரை பர்சன்ட் குறைச்சோம் அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லு. சரி, correct, ஆமாம்.
என்னுடைய கேள்வி, அவங்க யார் இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ங்கிறத சொல்லணும்ல. இன்னும் பார்ட்டிசிபேட்டரி நோட்டு முழுவதுமாக ஒரு ஒரே ஒரு சதவீதம் கூட அதை ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
ம்
அது எதனால வருதுன்னா, இந்திய நாட்டிலிருந்து சுரண்டப்படும் எல்லா அந்த பிளாக் மணி எல்லாமே திரும்ப இந்தியாக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
ஏன்னா நீங்க சுவிஸ் வங்கி போன்ற இதுல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சீங்கன்னா வருஷம் வருஷம் அவங்களுக்கு ஒரு பர்சன்ட் நீங்க சார்ஜ் கொடுக்கணும்.
ம் ம்
அதுக்கு எதுக்கு அங்க வைக்கிறது? நம்ம மார்க்கெட்ல போடுவோம், மேனிபுலேட் பண்ணுவோம், இங்கே ஆயிரத்தி எட்டு விஷயங்களை பண்ணுவோம், இங்கே மக்களை கொள்ளடிப்போம், இங்கே கொள்ளடிச்சு திரும்ப அதை வந்து நம்ம திரும்ப அதே மாதிரியாக சட்டமே போறோம்.
சரி, நமக்கே வரும். ம் ம்
பார்ட்டிசிபேட்டரி பார்ட்டிசிபேட்டரி நோட் வழியா எப்படி நம்ம உள்ள கொண்டு வந்தோமோ அதே மாதிரி அழகா வெளில கொண்டு போயிடுவோங்கிறதெல்லாம் ரொம்ப திட்டமிட்டு பல காலங்களாக அரசியல் பின்புலம் உடையவர்கள் பண்ணிக்கொண்டேதான் இருக்காங்க.
சரி சரி
அதை தொடர்ந்து இது பத்து வருஷம் ஆகியும் பதினோராவது வருஷத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த அரசு அதில் ஒரு துளி கூட நடவடிக்கை எடுக்காதது இவர்களுக்கும் அதில் கை இருக்கிறதோங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்துகிறதுங்கிறது தான் பாயிண்ட்.
ரமேஷ் அப்படி இருங்க.
எல்லா ஊழல் தமிழகத்திலயும் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை கிடையாது.
ம்
எல்லாத்துலயும் சும்மா இதான் சொல்றேனே, பசப்பு வார்த்தைகள். நான் என்ன கேட்கிறேன், முதல்ல இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அஹ் பசு பாதுகாப்பு சட்டம் நாங்க கொண்டு வருவோம், நாங்க கொண்டு வரல.
ரைட்டு.
சரிங்க, அடுத்தது பசு பாதுகாப்பு சட்டம் தான் சொன்னீங்க. இந்த மாதிரி எடுத்து கடந்த காலங்கள்ல இவங்க போட்ட பட்ஜெட்ல பல விஷயங்களை பத்தி இன்னைக்கு அவங்க வாய் திறக்கிறதே இல்லை.
ம் சரி,
ஐம்பது ஐம்பதாயிரம் கோடி ஒதுக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்
அந்த அந்த அடுத்த பட்ஜெட்ல அதை பத்தி வாயே திறக்கல. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
ம்
இந்த மாதிரியாக கங்கை நீரை சுத்தம் படுத்துறோங்கிறதுக்கு பல விஷயங்கள் சொன்னாங்க, எல்லாம் ஆஹா ஓஹோன்னாங்க. ஆனா இன்னைக்கு அதற்கு செலவழிக்கப்பட்ட உண்மையான பணம் எவ்வளவு, அதுல எந்த அளவுக்கு அது சுத்தப்படுத்தப்பட்டிருக்குங்கிறதுக்கு ஒரு கேள்வி கிடையாது. ஒரு அக்கௌண்டபிலிட்டியே இல்லாமல் இவர்கள் தொடர்ந்து பல விஷயம், ஒண்ணும் இல்ல, விவசாயிகள் விஷயத்தை பத்தி சொல்றேன் கடைசியா.
ம் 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 ம்
விவசாயிகள் விஷயத்துல இந்த சாயில் கார்டுன்னு ஒண்ணு கொடுக்குறோம்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
மண்ணை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா எல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி கொடுத்து இந்த சாயில் கார்டு என்னன்னு கேட்டாக்கா வரும் காலங்களில் வந்து இந்த சாயிலோட தரத்தெல்லாம் உயர்த்திடுவோம்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா கதையும் விட்டாங்க.
சரி,
என்னுடைய ஒரே கேள்விதான், ஐயா அந்த சாயில் கார்டு இன்னைக்கு எங்க இருக்கு, அந்த சாயில் கார்டுடைய நிலைமை என்ன, அதை வச்சு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணீங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான.
ஓ ம் ரமேஷ் சார், நீங்கள் ரொம்ப தெளிவாக தான் சொல்லிட்டீங்க. நான் கேட்குற கேள்விகள்லாம் பதில் சொல்லுங்க. ரமேஷ் சார், நீங்கள் முதல் கட்ட கருத்தை நம்ம ப்ரீஃபாக சொல்லியிருக்கீங்க. நீங்கள் இடைவெளியில் இருங்க, நான் அந்த கருத்தை அப்படியே எடுத்துட்டு அடுத்த நகர்வில் அந்த நிகழ்ச்சியை கொண்டு போகிறேன். ஓவரால் ப்ரொடக்ஷன் இந்த, அதாவது உங்களுடைய இந்த இதை பற்றி இந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, எப்படி பார்க்குறீங்க ஃபைனலாக? இப்போ பல கருத்துக்கள் மையப்படுத்தியிருக்கோம், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல, அதாவது நல்ல விஷயங்கள் எப்படி எல்லாம் இருக்கலாம் அதை பார்த்து இன்டாக்ட் இருக்கும் அப்படிங்கிறத அன்பு சகோதரர் சுப்பிரமணியன் அவர்கள் ரொம்ப பல விஷயங்களை சொன்னாரு. ஆனாலும் see இதுல முரண்பாடுகள் தான் பிரச்சனையே. கடந்த காலங்களில் தொடர்ந்து வைக்கப்பட்ட பல திட்டங்கள் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்கிறது தான் பிரச்சனை. இதே மாதிரி தான் இப்போ இப்போ என்ன சொல்றாங்கன்னா அந்த பதினஞ்சாயிரம் கொடுப்போம்னு சொல்றாங்க இல்லையா, நீங்க ஒரு லட்சம் சம்பளம் இருந்தா வரைக்கும் அப் டு ஒன் லேக்.
ம் ம் ம்
அப்போ ஒன் லேக் கிராஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு கிடையாது.
சொல்லுங்க.
நீங்க ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த இது கிடையாதுங்கிற மாதிரி சரி ஒன் லேக் இதையே கணக்கு காமிச்சு கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே நீங்க வந்து ஒரு எம்ப்ளாய்க்கு ஒரு விஷயம் அரசு பண்ணுச்சுன்னா அதை வச்சு எப்படிதான் சேலரியை குறைக்கலாங்கிறதான் பிரைவேட் செக்டரோடைய டிபிக்கல் மைண்ட் செட்டா இருக்கே தவிர, இல்ல நம்ம கொடுக்கறத கொடுப்போம் இல்ல.
ம் ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஐடி செக்டர்ல இன்னைக்கும் நான் சொல்வது வந்து எத்தனை வருஷம் கழிச்சு, நான் வந்து இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கொடுக்கப்பட்ட முதல் சம்பளம்ங்கிறது பதினாறாயிரம்.
ம்
இன்னைக்கு அதே கம்பெனிகள்ல பல நிறுவனங்கள்ல அதே பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் தான் சம்பளமே கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
எவ்வளவு காஸ்ட் ஆஃப் லிவிங் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த ஒரு ஒரு அந்த ஒரு வேலை செய்யக்கூடிய அந்த முதல் தலைமுறை இவங்க வந்து அவங்க வந்து தங்குற இடத்துக்கே வாடகை வந்து நான் சொல்ற பிஜி கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருந்ததுன்னா கூட அதுக்கே அவங்க வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ண வேண்டியது.
ஆமாம். ம் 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 ம்
இந்த மாதிரியான ஒரு மகா மோசமான நிலைமை இருக்கு.
ம் ம்
வருங்காலங்களில் சம்பாதிப்போன்ற நம்பிக்கையில அவங்க எல்லாம் வந்து பண்றாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். தாங்க செலவை பாத்துக்கிறதுக்கு மீட்டிங் தர் எண்ட்ஸ்ன்ற மாதிரி இதை பண்ணுவாங்கிறது தான் பாயிண்ட்.
ம்
அடுத்த விஷயம், இதுல பதினஞ்சாயிரம் எதுக்கு சொல்றாங்கன்னா, நீங்க வந்து எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல வந்து இது பண்ணணும்.
ம் ம்
அதுவும் என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு லட்சத்து ரெண்டு புள்ளி நாலு லட்சமா என்னவோ இவங்களுக்கு தான் பெனிஃபிட்.
ம்
ஏங்க நீங்க ஒரு பக்கம் ஜாப் ஜெனரேஷனுக்கு ரெண்டு கோடி நாலு கோடி வாயில சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா இது ரெண்டு புள்ளி நாலு லட்சம் பேருக்கு மட்டும்தான் இது இதுவாகும்னா, இதுதான் உண்மையான பயனாளிகளா மோஸ்ட்லி இருப்பாங்க இளம் தலைமுறைங்கிறது பாயிண்ட்.
ம் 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 ம்
அப்போ நீங்க மற்ற இதுக்கு நீங்க அஞ்சு அஞ்சு மடங்கு வச்சுட்டா கூட பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இப்படிதான் நீங்க கணக்கு போடணும். நீங்க சொல்ற மாதிரி குரோர் கணக்கெல்லாம் வேலை கொடுக்கறதுங்கிறது வாய்ப்பு கிடையாது.
டெஃப் டெஃப் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கடந்த காலங்களில் இப்படிதான் ட்ரோன்னு பேசினாங்க. ட்ரோன் பார்த்தாக்கா என்னதான்னு பார்த்தாக்கா இது வரைக்கும் அது வந்து டேக் ஆஃபே ஆகலை. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தியும் கடந்த காலங்களை பேசியிருக்காங்க. இவங்களுக்கு என்னென்ன இந்த டெக்னாலஜி புரிதெல்லாம் கிடையாது. எல்லாம் ஊர்ல என்னென்னலாம் பஸ் வேர்டு இருக்கோ, அதாவது அந்த சமயத்துல ஒரு எக்ஸைட்மெண்ட் கிரியேட் பண்ணுவோம்ல, அந்த வேர்டெல்லாம் வச்சு இவங்க வந்து அங்கங்கங்க போட்டு வச்சுட்டு அதை வந்து பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு அப்படியே அப்படியே அதாவது என்ன சொல்றது, இந்த பன்னீர் தெளிப்பது, இந்த பூ தூ அது மாதிரி அங்கங்க போட்டு விட்டுட்டு இதையெல்லாம் நாங்கள் வந்து செய்திருவோம், இதுல பெரிய டெவலப்மெண்ட் வந்துரும்லாம் பேசுறது.
ம் ம்
இதுல ஆனா ஒரு ஏஐ பாலிசி இருக்கான்னு கேளுங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட பாலிசி இருக்கான்னு அரசு கிட்ட கேட்டு பாருங்க, ஒண்ணும் கிடையாது.
சரி. ஓ இல்லை இல்லை ஆ சரி
அதுல வந்து ஏதான பிரச்சனை இருக்கா, பிரச்சனைகள் வந்தா இதை எப்படி கையாள போறீங்கன்னு கேட்டு பாருங்க, ஒண்ணும் கிடையாது. ஒண்ணுமே தெரியாது இவங்களுக்கு.
சரி,
இது என்னன்னா இவங்களுக்கு எதுவுமே புரியாது. அதாவது அதான் சொல்றேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பாத்தீங்கன்னா பில்கேட்ஸுக்கே வந்து மோடி அவர்கள் பாடம் எடுக்கிற பேர்ல என்னென்னவோ வந்து சொன்னாரு.
ரைட்.
அதெல்லாம் கேட்டா டெக்னாலஜி தெரிஞ்சவங்க கேட்டாக்கா அது வந்து ஆஹ் எல்லாருக்கும் புரியும் அது என்ன பேசினார்னு.
ம் ம்
அதே மாதிரி இப்போ வந்து ஜாப்லெஸ்னஸ், இந்த ஜாப்லெஸ்னஸை எப்படி நம்ம அட்ரஸ் பண்ண போறோம், எந்த அளவுல வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறோங்கிறதெல்லாம் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நிச்சயமாக. சரி
இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன கம்பெனிகள் ஏஞ்சல் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
சரி,
இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன், இவர்கள் மாறுதட்டி கொள்றாங்க. யூனிகார்ன், அதாவது என்ன one trillion one billion dollar தாண்டி இருக்கக்கூடிய கம்பெனிஸ் கேப் மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய யூனிகார்ன் நாங்க தெரியுமா எப்படி பண்ணிட்டோம்லாம்.
டெஃபினட்டா.
சரிங்க, பல யூனிகார்ன் நீங்க சொல்றதெல்லாம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்னு போய் பாருங்க, பைஜூஸ் போய் பாருங்க, இந்த மாதிரி வரிசையா சொல்லிக்கொண்டே போலாம்.
ஆ சரி,
பல நிறுவனங்களுக்கு பேடிஎம் பல நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா கடைசியில இருக்கிற சர்வைவபிலிட்டியே கொஸ்டின்ங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
நன்றி.
நீங்க வந்து
எடுத்துக்கிறேன் ரமேஷ். ரமேஷ், இப்போ உங்களுடைய இப்போ நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க, டோட்டலாக ஒரு ஏமாற்றம் அளிக்கிற பட்ஜெட் தான் நான் உங்கள் கருத்தை புரிஞ்சுக்கிறேன். ஒரு உங்களுடைய துறை சார்ந்து கன்சர்ன் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டு, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் விஷயம் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அப்போ ஏஐ பற்றி சொன்னீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் எந்த விதமான ஒரு ஸ்பெஷல் விஷயம் இல்லைங்கிறத உங்களுடைய நிறைவு கருத்தை நான் எடுத்துக்கிறேன். மற்ற தருணத்தில் நம்ம இது குறித்து கொஞ்சம் டீட்டெயிலாக தான் பேசலாம்.